அனைவருக்கும் வணக்கம். நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினா தொடர்பாக நம்ம கலந்து உரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஊரால் பெயர் பெற்ற சங்ககால புலவர் யார் அப்படின்னு ஒரு வினா வந்திருந்தது. ஊரால் பெயர் பெற்ற சங்ககால புலவர் யார் அப்படின்றது வினா. அதற்கான 4 தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். Option A Kulambanar, option B Kayamanar, option C Mamulanar, option D Moolankiranar. இந்த 4 தெரிவுகளில் யாருடைய பெயர் ஊரால அழைக்கக்கூடிய பெயரா பார்க்கப்படுது அப்படின்றது தான் வினா. இதற்கான குறிப்புகளை நம்ம முதல்ல பார்ப்போம். முதல்ல நம்மளுக்கு ஆப்ஷன்ல வரக்கூடியவர் யாருன்னா குலம்பனார். இவரை பற்றி நம்ம வரலாறை பார்ப்போம். இது எல்லாமே விக்கிபீடியாவில் எடுக்கப்பட்ட தகவல் தான். குலம்பனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். இவருடைய பாடல் ஒன்றே ஒன்று தான் சங்க பாடல் தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. அதுவும் குறிப்பா அகநானூற்றுல 288வது பாடல். அடுத்த பகுதி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. குலம்பா தாயனார் என்னும் புலவர் குலம்பா என்னும் ஊரில் வாழ்ந்தவர். அப்ப குலம்பா அப்படின்ற ஊர்ல தான் யார் வாழ்ந்தார் அப்படின்னா குலம்பனார் அப்படின்ற புலவர் வாழ்ந்தார். இந்த புலவர் குலம்பனார் குலம்பா என்னும் ஊரிலிருந்து வந்தவர் ஆதலால் குலம்பனார் என்னும் பெயரை பெற்றுள்ளார். அப்ப முதல் ஆப்ஷனே நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஊரினுடைய பெயரால் அழைக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா குலம்பனார் அப்படின்றது முதல்ல தெரியுது. அடுத்து மீதி இருக்கிற 3 நபர்களை பார்ப்போம். அடுத்த ஆப்ஷன்ல கைமனார் வராரு. கைமனாரை பத்தி பாக்குறப்போ சங்ககால புலவர் பாடல் எண்ணிக்கை வரிசையில எங்கு உள்ளார் என்பதை நாமே அளவிட்டு கொள்ள முடியும். சங்க புலவர்கள்ல 50க்கும் குறைவான எண்ணிக்கையில் பாடல்கள் பாடிய 7 புலவர்களில் 5வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புலவரா கைமனாரை கருதுறாங்க. இவரது 23 பாடல்கள் சங்க தொகை நூல்கள்ல இடம்பெற்றிருக்கு. அன்னி, திதியன் ஆகிய குறுநில தலைவர்களை தன்னுடைய பாடல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்ப இந்த தெரிவுல கயமனார் பற்றிய சொல்லாடல்ல அவருடைய பெயர் வந்து எங்கேயுமே ஊரினுடைய பெயரால் அழைக்கப்பட்ட பெயர், ஊரால் பெயர் பெற்ற புலவர் அப்படின்னு எங்கேயுமே பதிவில்லை. அப்ப கண்டிப்பா கயமனார் வந்து வரமாட்டாரு. அடுத்து மூன்றாவது நபரை பார்ப்போம், மாமூலனார். மாமூலனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். இவரை வரலாற்று புலவர் என்று போற்றுகின்றனர். இவரால் பாடப்பெற்ற 30 பாடல்களும் அகத்திணை பாடல்கள். அவற்றுள் 29 பாலைத்திணை பாடல்கள், 1 குறிஞ்சி திணை பாடல். அப்ப மாமூலனார வரலாற்று புலவர் தான் சொல்றாங்களே தவிர ஊரால் பெயர் பெற்ற புலவர் அப்படின்னு பதிவிடலை. அப்ப மாமூலனாரும் வரமாட்டாரு. கடைசியா மூலங்கீரனார்.
மூலங்கீரனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். இவர் பெயர் கீரன். கீரனார் என்பது இவரை சிறப்பிக்கும் மொழி வழக்கு. இவரது தந்தையார் பெயர் மூலன். இவரது பெயரை வேறு வகையிலும் எண்ணி பார்க்கலாம். மூல நாளில், அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்ததுனால கீரனார் என்பது அந்த வேறு வகை. இவருடைய பாடல் வந்து சங்க தொகுப்புல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அது நற்றிணையில 73வது பாடல் தான் மூலங்கீரனார் பாடியிருக்கார். அப்ப இந்த 4 தெரிவுகள்ல யாரு வருவாங்க அப்படின்னா ஊரினுடைய பெயரால் அழைக்கக்கூடிய புலவர் யாருன்னா குளம்பனார் அப்படின்றவர் தான் ஊரினுடைய பெயரால அழைக்கக்கூடிய சங்ககால புலவர். அதனால ஆப்ஷன் 1 தான் சரி. நன்றி.